என்னடா, என்ன இவ்வளவு ரசிச்சு கேட்டுட்டு இருக்க? என்ன சாங்?
கமல் கவிதை சொல்ற வீடியோ செம்ம கூஸ்பம்ஸா இருக்கு.
என்ன கவிதை?
நம்ம ஃபேமிலில இருக்கவங்கள பத்தி ஒரு நாலு நாலு லைன்ஸ் தான்.
எங்க காமி?
இல்ல இல்ல, நான் சொல்லவா?
சரி சொல்லு.
ம். தாயே என் தாயே, நான் உரித்த தோளே, அறுத்த கொடியே, குடித்த முதல் முலையே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி சரண். தகப்பா ஓ தகப்பா, நீ என்றோ உதறிய மை படர்ந்தது கவிதைகளாய் இன்று. புரியாத வரி இருப்பின் கேள், மொழிப்புரை நான் சொல்லுகின்றேன். தமையா ஓ தமையா, என் தகப்பனின் சாயல் நீ, அச்சகம்தான் ஒன்றிங்கே அர்த்தங்கள் வெவ்வேறு. தமக்காய் ஓ தமக்காய், தோழி தொலைந்தே போனாயே, துணை தேடி போனாயோ.
வெறும் அம்மா அப்பா தம்பி தங்கச்சிக்கு மட்டும்தானா?
இல்ல இல்ல, இதை கேளு. மனைவி ஓ காதலி, நீ தாண்டா படியெல்லாம் நான் தாண்ட குமைந்திடுவாய், சாத்திரத்தின் சூட்சமங்கள் புரியும் வரை. மகனே ஓ மகனே, என் விந்திட்ட விதையே, செடியே, மரமே, காடே, மறுபிறப்பே, மரண சௌகரியமே வாழ். மகளே ஓ மகளே, நீயும் என் காதலியே, எனதம்மை போல என்னை பிரிந்தும் நீ இன்பம் காண்பாயா, இல்லை காதலித்த கணவனுக்குள் என்னை தேடுவாயா?
ஃப்ரெண்ட்ஸ் எனிமீஸ்க்கு ஏதாவது இருக்காப்பா?
இருக்கு. நண்பா ஓ நண்பா, நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன், இவ்விடமும் அவ்விதமே. பகைவா ஓ பகைவா, உன் ஆடை எனும் அகந்தையுடன் என் அம்மனத்தை கேலி செய்வாய். நீ உடுத்தி நிற்கும் ஆடைகளே உன் அம்மனத்தின் விளம்பரங்கள். மதமென்றும் குலமென்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நிர்மூலமாகிவிடும், நிர்வாணமே தங்கும்.
இவ்வளவுதானா?
முக்கியமான ஒருத்தருக்கு எழுதியிருக்கார். வாசகா ஓ வாசகா, என் சமகால சகவாசி வாசி.
புரிந்தால் புன்னகை செய், புதிரென்றால் புருவம் உயர்த்து, பிதற்றல் எனத் தோன்றின் பிழையும் திருத்து. எனது கவி உனதும் தான், நாளை உன் வரியில் நான் தெரிவேன்.